எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. பொதுவாக நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா இரத்த நாளங்கள், இரத்த ஓட்டம் இதெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ தான் நம்ம உடம்பே ஆக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதயத்துக்கு போகக்கூடிய ரத்தமோ நம்ம தலையில் பிரெயினுக்கு போகக்கூடிய ரத்தமோ நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஆயுளோடி வாழ முடியும். இல்லைனா தேவையில்லாத மாரடைப்பு, ஸ்ட்ரோக்கு இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன உணவுகளை சாப்பிட்டா இரத்த ஓட்டத்தை சீராக இயங்க வைக்க முடியும்? ஏன்னா அந்த இரத்த ஓட்டம் தடைபடும் போது தானே அந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நைட்ரிக் ஆக்சைடு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சின்ன வயசில் ஸ்கூலில் படிக்கும்போது கெமிஸ்ட்ரியிலலாம் படிச்சிருப்பீங்க இல்லையா? நைட்ரிக் ஆக்சைடு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம உடம்புலேயே இருக்குங்க. அது உடம்புல இந்த நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாக இருக்கும்போது இரத்த நாளங்கள் விரிவடைஞ்சு இரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும். நல்ல உடம்பே பார்த்தீங்கன்னா நல்ல புத்துணர்ச்சியோடி ரிலாக்ஸ்டாக இருக்கும். சிரிப்பூட்டும் வாயு நைட்ரஸ் ஆக்சைடெலாம் நீங்கள் படிச்சிருக்கீங்க இல்லையா? அதோட இன்னொரு ஃபார்ம் தான் நைட்ரிக் ஆக்சைடு. இது உடம்புல நிறைய இருந்தால் தான் நம்மளால் ஆயுளோடி வாழ முடியும். ஆயுளை கூட்டும் வாயு அப்படின்னு கூட இதை நம்ம சொல்லலாம். அப்போ இந்த வாயுக்கள் நம்ம உடம்புல ப்ரொடியூஸ் ஆகணும் அப்படின்னா ஒரு சில உணவுகள் நம்ம நல்லா சாப்பிடணும். அதுக்காக அந்த உணவுகளில் நைட்ரிக் ஆக்சைடு கிடையாது. அந்த உணவுகளில் பார்த்திங்கன்னா நைட்ரஜன் ஃபார்மில் இருக்கக்கூடியது நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது நைட்ரிக் ஆக்சைடாக மாறி நம்மளுக்கு உதவி புரியுது. இப்போ உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சிருக்கும். நம்ம உடம்புக்கு நல்லது பண்ணக்கூடிய நைட்ரிக் ஆக்சைடை கொண்டு வரக்கூடிய சூப்பரான ஒரு 5 உணவுகளை நம்ம பார்த்துடலாம். இதனால் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரத்த குழாய்க்கு நல்லது, உடம்புக்கு நல்லது, இதயத்துக்கு நல்லது, மூளைக்கு நல்லது, உடல் மொத்தத்துக்கும் நல்லது. வாங்க பார்த்துடலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா பீட்ரூட் தாங்க. ஏபிசி ஜூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்களே. A for apple, B for beetroot, C for carrot, கூட லெமனும் சேர்த்துப்பாங்க. இந்த ஏபிசி ஜூஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்காக அதுதான் குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. பீட்ரூட்டை நீங்கள் ஜூஸ் மாதிரி குடிக்கலாம், சமையல் பண்ணி சாப்பிட்லாம். எந்த வகையில் பீட்ரூட் போனாலும் அதில் வைட்டமின் ஏ இருக்குது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக இதில் உள்ள நைட்ரஜன் கண்டென்ட் உடம்புக்கு வரும்போது நைட்ரிக் ஆக்சைடாக மாறி நான் சொன்ன வேலையை பார்க்குது. அப்போ ஹெல்த்தியாக வாழணும் அப்படின்னா பீட்ரூட்டை தவறாமல் சாப்பிட்ருவாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா கீரை வகைகள், முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, பருப்புக்கீரை, பாலக்கீரை, வெந்தயக்கீரை, கரிசலாங்கண்ணி கீரை. உங்களுக்கு ஏதாவது கீரை பேர் தெரிஞ்சு நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கீரையிலையும் பார்த்தீங்கன்னா நைட்ரேட் ஏகப்பட்ட இருக்குங்க. கீரைகளை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வரணும். முக்கியமாக லஞ்சுக்கு சாப்பிட்றது பெஸ்ட்டு. நைட்டு ஒரு சில பேருக்கு டைஜஷன் பிரச்சனை வரலாம். அதனால் லஞ்சுக்கு நான் ப்ரிஃபர் பண்ணுறேன். கீரைகள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கீரை வச்சு நீங்கள் தாராளமாக சாப்பிட்டு வரலாம். நீர்ச்சத்து நார்ச்சத்து உள்ள கீரை உடம்புல பார்த்திங்கன்னா கொழுப்பு சேர விடாமல் தடுத்து உடம்போட எடையை குறைக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. நைட்ரிக் ஆக்சைடை உடம்புல அதிகப்படுத்தி சூப்பராக நம்ம உடம்புல ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணுது. அப்போ இந்த கீரைகளில் உள்ள பெனிஃபிட்டே அலாதி தான். அதுலேயும் இந்த முருங்கைக்கீரை, கீரைக்கெல்லாம் தலைவர் முருங்கைக்கீரை.
பொதுவாக கீரைகளில் வைட்டமின் மினரல் இருக்குது, ஆனால் அந்த முருங்கைக்கீரையில் எல்லா சத்தும் இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா உடம்புல நைட்ரிக் ஆக்சைடு இன்க்ரீஸ் பண்ணுறதுல மாதுளம்பழம் முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. இது சூப்பரான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். பொதுவாக மாதுளம்பழம் நம்ம பிரித்து சாப்பிட கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் நம்ம சாப்பிட்டா நல்லது, குழந்தைகளுக்கும் கொடுங்க. மாதுளம்பழத்தை ஓப்பன் பண்ணோம்னா விதை விதையாக இருக்கும்ல, அதான் நம்ம சாப்பிட்றோம். மேலே ஒரு தோல் வந்து மஞ்சள் கலரில் இருக்கும், அது அல்சருக்கு மிகச்சிறந்ததுங்க. அதனால் மாதுளம்பழம் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா பூண்டு, கார்லிக். பூண்டு வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றோம், சமையலில் சேர்க்குறோம். இது போக பச்சையாக சில பேர் சாப்பிடுவாங்க, ஆனால் சில பேருக்கு அசிடிட்டி வரலாம். அதனால் பச்சையாக சாப்பிடாதீங்க, கொஞ்சமாக லேசாக பொன்னிறத்தில் வறுத்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. டெய்லி ஒரு 4 பல்லு பூண்டு சாப்பிட்டு வந்தீங்கன்னா heartattack வரக்கூடிய வாய்ப்பு கம்மியாகும். ரத்த நாளங்கள் நல்ல விரிவடைஞ்சு ரத்த ஓட்டம் உடம்பு ஃபுல்லாக அதிகமாகி சூப்பராக நம்மளை வாழ வைக்கும். அதனால் பூண்டு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், சமையலில் கண்டிப்பாக சேர்க்கணும், சுட்டு கூட சாப்பிட்லாம். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா வாட்டர் மலன்னு சொல்லக்கூடிய தர்பூசணி, தர்பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சிரிக்கிறீங்க வாட்டர் மலன்னு சொன்னோன்னே? ஓகே, வாங்க விஷயத்துக்கு வருவோம். தர்பூசணி பழம் இருக்கு இல்லையா, ரொம்ப ஃபேமஸ் தான் இப்போ. தர்பூசணி பழம் கோடை காலத்தில் சாப்பிட்டு வருவாங்க. முக்கியமான விஷயம், ஃப்ரிட்ஜில் வச்சு மட்டும் சாப்பிடாதீங்க, குழந்தைகளுக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா அப்போ தான் சளி தொந்தரவு வரலாம். தர்பூசணி வாங்கினீங்கன்னா அன்னைக்கே ஃப்ரிட்ஜில் வைக்காமல் காலி பண்ண பாருங்கள். ரொம்ப நார்ச்சத்து நிறைந்தது. தண்ணீர் தாங்க இதில் 95% மேலே தண்ணீர் தான் இருக்குது. உடம்புல நீர் தேவையை பூர்த்தி பண்ணக்கூடிய தர்பூசணி பழத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது. உடம்புல உள்ள கழிவுகள், அழுக்கு எல்லாத்தையும் வெளியேற்றுது. முக்கியமான விஷயம் தெரியுமா, மொதல் சொன்ன நாளும் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் ஃபார்மில் நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது நைட்ரிக் ஆக்சைடு உடம்புல ப்ரொடியூஸ் ஆகுது. ஆனால் தர்பூசணியில் எல் சிட்ருலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் இருக்குங்க. இது நம்ம உடம்பே நைட்ரிக் ஆக்சைடை தயாரிக்கிறதுக்கு உதவி பண்ணுது, நம்ம உடம்பை ஃபேக்ட்ரியாக மாற்றுது. அப்போது இயற்கையிலேயே நம்ம உடம்புல நைட்ரிக் ஆக்சைடு ஜாஸ்தியாக ப்ரொடியூஸ் ஆனால் எதுக்கு நம்ம வெளியே இருந்து வாங்கணும், கடன் வாங்கணும் இல்லையா? நம்மள்ட்டே பணம் இருந்தால் எதுக்கு நம்ம கடன் வாங்க போகிறோம்? அந்த மாதிரி தான் அந்த தர்பூசணி. அதனால் தர்பூசணி ஒரு சூப்பரான பழம், கண்டிப்பாக சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள் தர்பூசணியை. தர்பூசணி பழத்தை தான் சொன்னேன். ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிட்டு க்ரீன் டீ குடிக்கலாம். டார்க் சாக்லேட், நார்மல் சாக்லேட் இல்லைங்க, டார்க் சாக்லேட் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதில் பாலிஃபெனால் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, இதெல்லாம் ஹெல்ப் பண்ணும். காய்கறிகள், பழங்கள் இது கூட நல்லது தான். தண்ணி நிறைய குடிக்கணும். இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உடம்புல நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகி உங்களுக்கு ரத்த ஓட்டம் அதிகமாகி மாரடைப்பு, ஸ்ட்ரோக் இந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு வாழலாம், ஆயுளோடி வாழ முடியும். முக்கியமான விஷயம் தானே. ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.